Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சிக்கன் ரேஷ்மி கபாப் ரெசிபி பார்க்க போகிறோம். இந்த டிஷ் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதோட டிப்பும் செய்ய போகிறோம். இந்த டிஷ் சாப்பிட்றதுக்கு நம்ம ரெஸ்டாரண்ட் போகணுங்கிற அவசியம் இல்லை, வீட்லேயே நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு ஒரு அரை கிலோ அளவுக்கு சிக்கன் போன்லெஸ் எடுத்துருக்கிறேன். அது ஒரு பவுலில் சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க எல்லாத்தையும். இல்லை நீங்கள் கடையில் கேட்டாவே இந்த மாதிரியே நீங்கள் கட் பண்ணி கொடுப்பாங்க. ஒரு ஹாஃப் கேஜி எடுத்துக்கலாம். இது கூட இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. உப்பு சேர்த்தியாச்சு. அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஹாஃப் லெமன் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. ஹாஃப் லெமன் பிழிஞ்சு விட்டாச்சு. தயிரை வந்து நான் இந்த மாதிரி ஒரு துணியில் போட்டு வடிகட்டி வச்சுருக்கிறேன். ஏன்னா கொஞ்சமும் தண்ணி இருக்கக்கூடாது, அதனால் இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். தண்ணியை வடிகட்டிட்டு இது மாதிரி சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஃப்ரெஷ் க்ரீம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ் க்ரீம் இல்லைன்னா பால் ஆடை இருக்குல்ல, அது கூட சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் வந்து இடித்து சேர்த்துருக்கிறேன் நான். பேஸ்ட் பண்ணிங்கன்னா கலர் சேஞ்ச் ஆயிரும். பச்சை மிளகாவை இடித்து சேர்த்திக்கோங்க. அப்புறம் கொத்தமல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் பெப்பர் பவுடர் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க. பெப்பர் பவுடர் கால் டீஸ்பூன் சேர்த்தியாச்சு. இப்போ ஜீரக பவுடர் ஒரு கால் டீஸ்பூன். அதுக்கப்புறமேல் மிளகாய்த்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க. அப்புறம் கரம் மசாலா ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க. கடைசியாக கஸ்தூரி மேத்தி ஒரு டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நமக்கு கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது, அதனால தான் நம்ம பச்சை மிளகாய் இடித்து சேர்த்துனது. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மேரினேட் பண்ண வைக்க போகிறோம். ஒரு ரெண்டு மணி நேரமாவது இது மேரினேட் ஆகணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். நம்ம தண்ணி எதுவுமே சேர்த்தலைங்க. இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் ஒரு ஸ்லிங் ரேப் போட்டு இதை நம்ம வந்து டைட்டாக மூடி வைக்க போகிறோம். இந்த மாதிரி நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். இது மேரினேட் ஆகிட்டு இருக்கிற டைமில் நம்ம இதோட டிப் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொத்தமல்லி இலைகள், கொஞ்சம் புதினா இலைகள் சேர்த்திக்கோங்க. ரெண்டுமே சேர்த்து ஒரு அரைப்படி இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்திக்கோங்க. அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள். இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம தண்ணி ஊற்றியே அரைச்சிக்கலாம். நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இது தனியாக இருக்கட்டும், ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். இந்த சிக்கனுக்கு இந்த டிப் செம்மையாக இருக்கும். இப்போ சிக்கன் நல்லா மேரினேட் ஆயிடுச்சு. இது கூட நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்திக்கலாம். நம்ம குக்கிங் ஆயில் சேர்த்திருக்கோம். இப்போ எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கில் நம்ம வந்து செட் பண்ணிக்கணும். வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி எல்லாமே செட் பண்ணிக்கோங்க. ஆனால் டூ ஹவர்ஸ் நல்லா மேரினேட் ஆகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும் சிக்கனு. பாருங்கள், எல்லாத்தையுமே நம்ம செட் பண்ணியாச்சு. இப்போது இதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். ஒரு பேனில் பட்டர் அப்ளை பண்ணிக்கோங்க. பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு இது ஒவ்வொன்றா எடுத்து வச்சிடலாம். இந்த ஒவ்வொரு ஸ்டிக்காக வச்சு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம ஃப்ரை பண்ணிக்கணும். இப்போ இது மேலேயும் கொஞ்சம் நம்ம பட்டர் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ திருப்பி போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம் நல்லா. இப்போ இந்த சைடுமே நம்ம பட்டர் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சு கொஞ்சம் கேப் பண்ணி விட்டுக்கோங்க. கேப் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் நம்ம பட்டர் அப்ளை பண்ணலாம். அப்போ அந்த கேப்பில் எல்லாமே பட்டர் போய் நல்லா ஃப்ரை ஆகும். நல்லா ரெண்டு சைடும் பட்டர் அப்ளை பண்ணி ஃப்ரை பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, செம்ம டேஸ்டான ரேஷ்மி கபாப் நம்ம வீட்லேயே ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ரெடி பண்ணிட்டோம். இந்த டிஷ் நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. செம்ம டேஸ்டான இந்த ரேஷ்மி கபாபை இந்த டிப்போடு சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.